அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் Municipal Administration and Water Supply Department மூலமாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா தற் தற்பொழுது அவங்க வெளியிட்ட ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, டிகிரி லெவலில், DIPLOMA லெவலில், சானிட்டரி இன்ஸ்பெக்டர் லெவலில் WITH HELD ஆனவங்க, ABSENT ஆனவங்க, அப்புறம் அதாவது அந்த போஸ்ட்டுக்கான குவாலிஃபை இல்லாதவங்களுடைய லிஸ்ட்டை வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. இது இப்போ ரீசெண்டாக இப்போ அப்லோட் பண்ணியிருக்காங்க. அதான் நீங்கள் பார்க்குறது. ஃபஸ்ட்டு வந்து இந்த டிகிரி லெவலில் உள்ள இதை நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அது காட்டுது. இவங்கெல்லாம் வந்து ABSENT ஆனவங்க அல்லது ஏதாவது ஒரு காரணத்தினால அவங்க வந்து NOT ELIGIBLE அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது டிகிரி லெவலில் உள்ள போஸ்ட்டு. இந்த டிகிரி லெவல் போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி மூணு பேர் வந்து ABSENT அல்லது அந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள் இல்லாமல் உள்ளவங்களாக அவங்க இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அடுத்து நம்மளுடைய சானிட்டரி இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டோடைய லிஸ்ட்டு வெளியிட்டிருக்காங்க. யாரெல்லாம் வந்து எலிஜிபிள் இல்லை, ABSENT ஆனவங்க அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அது மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி நாற்பத்தி ஒம்பது பேர் வந்து எலிஜிபிள் இல்லை, ABSENT ஆன லிஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அடுத்து நம்மளுடைய DIPLOMA லெவலில் உள்ள அந்த போஸ்ட்டுக்கு எத்தனை பேர் ABSENT அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது முந்நூற்றி ஐம்பத்தி ஒரு பேரை வந்து ஆப்சண்ட்டாகவும் தகுதி இல்லாத, தகுதி குவாலிஃபை இல்லை அப்படின்னு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நேற்று வந்து இந்த ஒட்டு மொத்தமாக எத்தனை பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க, யாரெல்லாம் இன்டர்வியூவில் தேர்வு செய்யப்பட்டாங்க, தேர்வு செய்யப்பட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணாங்க, அவங்களுடைய லிஸ்ட்டை வெளியிட்டாங்க. சில பேர் அப்புறம் வந்து அந்த சில பேர் டவுட் இருக்கலாம், நான் இன்டர்வியூ போயிருந்தேன், ஸோ எனக்கு வந்து ஏன் மார்க் வரல அப்படிங்கும்போது அதுக்கான காரணத்தை வெளியிட்டிருக்காங்க. இப்போ எலிஜிபிள் NOT ELIGIBLE அப்படின்னு. எனக்கு என்ன ஒரு ஒரு இதில் ஒரு ஒரு வேடிக்கையான விஷயம் அப்படின்னா, இவங்க இப்போ பார்த்தீங்கன்னா டிகிரி லெவலில் நூற்றி அறுபத்தி மூணு பேர் வரலை, ABSENT. இதில் வந்து ஒரு எனக்கு என்ன ஒரு வேடிக்கையாக இருக்குன்னா, இதில் இவங்க இன்டர்வியூவை இப்போ ஒரு நாள் ரெண்டு நாள் வைக்காமல் இன்னொரு வாய்ப்பு இன்னொரு வாய்ப்பு அப்படின்னு வாய்ப்பை அதிகமாக வச்சு எத்தனை பேர் வரல. அதுவே ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இத்தனை பேர் நூற்றி அறுபத்தி மூணு பேருக்கு எத்தனை வாய்ப்பு கொடுத்தாங்க? அவங்களும் மறு வாய்ப்பு, இன்னொரு வாய்ப்பு அப்புறம் கொடுத்தே இருந்தாங்க. எனக்கு என்ன அதில் ஒரு இவ்வளவு டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணியும் இவங்க அட்டன் ஆப்ஷன் ஆனது ஒரு வகையில் தோணினாலும், இன்னொரு பக்கம் என்ன இருக்குன்னா, இவங்கெல்லாம் இன்னும் வரலையே, அப்போ இவங்க வர வரைக்கும் நம்ம இன்னும் இன்டர்வியூவை நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போவோம்னு போகாமல் போனாங்களே, அந்த அளவுக்கு எம்ஏடபிள்யூஎஸ்க்கு ஒரு பெரிய கும்பிடு போட்டு போகலாம். அது ஒன்று இருக்குல்ல, யோசித்து பாருங்கள். இப்போ டிகிரியில் நூற்றி அறுபத்தி மூணு பேர் வரலை, சானிட்டரி இன்ஸ்பெக்டரில் நூற்றி நாற்பத்தொம்பது பேர் வரலை. DIPLOMA பார்த்தீங்கன்னா டிப்ளமோவில் நூற்றி ஐம்பத்தி ஒரு பேர் வரலை. இவங்கெல்லாம் வரலங்கிறதுக்காக தானே அவங்க இன்டர்வியூ எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே இருந்தாங்க. மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்குறோம், மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்குறோம் அப்படின்னு இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே இருந்தாங்க. இப்போ இவங்கெல்லாம் வரலை அப்படின்னு இந்த இவங்கெல்லாம் வர வரைக்கும் இன்டர்வியூ எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போயிருந்தாங்கன்னா அந்த அளவுக்கு எம்ஏடபிள்யூஎஸ் பண்ணது ஒரு பெரிய புண்ணியம்தான், பரவாயில்ல. ஆனால் இவ்வளவு டேட்டை தள்ளி வச்சும் அதை அதில் போய் அதில் அதை அட்டன் பண்ணாமல் போனாங்க இல்லையா, இவங்களை நம்ம என்ன சொல்கிறது? சரி, ஏதோ ஒன்று. நம்மளோட டிஎம்ஏவோடைய கரண்ட் அப்டேட்டு இதுதான். யாரெல்லாம் with held, absent, not eligible அதை வந்து வெளியிட்டதுக்கே நம்ம வந்து அவங்கள பாராட்டி ஆகலாம். காரணம் சொல்கிறாங்களாம், இவங்கெல்லாம் ஆப்சண்ட்டு, இவங்கெல்லாம் வரலை அப்படின்னு. சந்தோஷம். Thank you.